போக்குவரத்து போலீசுக்கு விசேட ஆலோசனைகள் பதில் போலீஸ் மா அதிபரால் அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வாகன போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் இரவு வேளைகளில் வாகனங்கள் நிறுத்தும் போது செயற்பட வேண்டிய விதம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபரால் விசேட ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதற்கமைய குறித்த வாகன போக்குவரத்து அதிகாரியின் உருவம் சாரதிகளுக்கு தெரியக்கூடிய வகையில் ஒளியை பிரதிபலிக்கும் ஒளிரும் மேலங்கி மற்றும் ஒளிரும் கையுறை ஆகியவற்றை அவர் அணிந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அத்தோடு வாகனங்கள் நிறுத்துவதற்காக போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிவப்பு நிற மின் விளக்குகளையே முடிந்தவரை பயன்படுத்த வேண்டும் என குறித்த அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. இரவு நேர கடமை ஈடுபடுத்தப்படும் அதிகாரிகள் அவ்வாறு செயற்படுகிறார்களா என்பது தொடர்பில் தலைமையக போலீஸ் பரிசோதகர்கள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து பொறுப்பதிகாரிகளால் தொடர்ச்சியாக மேற்பார்வை செய்யப்பட வேண்டும் என்றும் பதில் போலீஸ் மா அதிபர் இவ்வாறு பணிப்புரை விடுத்திருக்கிறார். வாகன போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் இரவு வேளையில் வாகனங்கள் நிறுத்தும் போது பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு வகையான மின் விளக்குகளை பயன்படுத்துகின்றமையினால் அவை சாரதிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்றமை காரணமாக அவர்களுக்கு வாகனத்தையும் கையாளவும் கட்டுப்படுத்தவும் கடினமாக இருப்பதாக தெரிவித்த நிலையில் இப்போது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிவப்பு நிற அந்த ஒளிகளை வெளியிடும் அந்த கோலை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்படும். அதேவேளை சாரதிகளுக்கு நன்றாக தெரியக்கூடிய வகையில் அல்லது அவர்கள் கண் பார்வைக்கு எட்டக்கூடிய வகையிலான இந்த ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய ஜக்கெட் அதே போல கையுறைகளை அணிய வேண்டும் என்ற அறிவுரையும் இப்போது போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தி.